Vellore, Tiruvannamalai ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த சட்டமன்ற தொகுதிகளுக்குட்பட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட கழக செயலாளர்களே, தேர்தல் பணிக்குழு பொறுப்பாளர்களே, கழக நிர்வாகிகளே, தலைமை கழக நிர்வாகிகளே, அமைச்சர் பெருமக்களே, நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே, உள்ளாட்சி மற்றும் கூட்டுறவு அமைப்புகளின் பிரதிநிதிகளே, தோழமை கட்சிகளின் தலைவர்களே, தொண்டர்களே, பொதுமக்களே, வணக்கத்திற்குரிய பெரியோர்களே, என்னை வாழ வைக்கும் தெய்வங்களாகிய தாய்மார்களே, இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தமான என் உயிரினும் மேலான எனது அருமை உடன்பிறப்புகளே, எனது அருமை வாக்காளர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தின் வாயிலாக 16/5/2016 அன்று நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் மற்றும் தோழமை கட்சி வேட்பாளர்களுக்கு உங்களிடம் வாக்கு சேகரிக்க வந்துள்ளேன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்கள் மற்றும் தோழமை கட்சி வேட்பாளர்களுக்கு இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அனைவரையும் மகத்தான வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்ளவே இன்று உங்களை சந்திக்க நேரில் வந்திருக்கிறேன். கடந்த திமுக ஆட்சியில் மாணாக்கர்களுக்கு ஒரு இணை சீருடைதான் வழங்கப்பட்டது. தற்போது எனது ஆட்சியில் 4 இணை சீருடை வழங்கப்படுகின்றன. 2012-13 ஆண்டு முதல் நோட்டு புத்தகங்கள் விலையில்லாமல் வழங்கும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு செயல்படுத்தப்பட்டு வருகின்றது. புத்தகப்பை, கணித உபகரண பெட்டி, கிரையான்ஸ், நிலவரைப்பட புத்தகம் உள்ளிட்ட பல்வேறு கல்வி உபகரணங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. ஒரு இணை காலணி வழங்கப்படுகிறது. சுவையான சத்தான மதிய உணவு வழங்கப்படுகிறது. விலையில்லா மிதிவண்டிகள் வழங்கப்படுகின்றன. பேருந்து பயணச் சலுகை கட்டணமில்லாமல் வழங்கப்படுகிறது.
மேல்நிலை படிக்கும் மாணாக்கர்களுக்கு கல்வி ஊக்கத்தொகை வழங்கப்படுகிறது. மடிக்கணினி வழங்கப்படுகிறது. இப்படியெல்லாம் கல்வி கற்கும் மாணாக்கர்களுக்கு தேவையான அனைத்தும் வழங்கப்படுகின்றன. மாணாக்கர்கள் எவ்வித பயமுமின்றி ஆவலுடன் கல்வி கற்கும் வகையில் புதிய திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுள்ளன. புத்தக சுமையை குறைத்து மாணாக்கர்கள் பாடங்களை தெளிவாக புரிந்து கொள்ளும் வகையில் முப்பருவ முறை செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் திமுக தனது தேர்தல் அறிக்கையில் இந்த சலுகை இனிமேல்தான் வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்துள்ளார்கள். நாங்கள் ஏற்கனவே இந்த திட்டத்தை செயல்படுத்தி வருகிறோம். ஆனால் திமுக தனது தேர்தல் அறிக்கையில் இந்த சலுகை இனிமேல்தான் வழங்கப்படும் என வாக்குறுதி அளித்துள்ளார்கள். இது என்ன வெற்று வாக்குறுதி? வாக்காளர் பெருமக்களே, எனது தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அனைத்து மக்களுக்கும் தேவையான குடிநீர் வழங்குவதற்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி உள்ளது. வேலூர் கூட்டு குடிநீர் திட்டத்தை பற்றி இங்கே குறிப்பிடுவது பொருத்தமாக இருக்கும். காவேரி ஆற்றினை நீராதாரமாக கொண்டு வேலூர் மாநகராட்சி, அரக்கோணம் உள்ளிட்ட 11 நகராட்சிகள், 5 பேரூராட்சிகள் மற்றும் 14 ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள 944 ஊரக குடியிருப்புகளுக்கு குடிநீர் வழங்கும் வகையில் சுமார் 1300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் திட்டம் செயல்படுத்தப்பட்டுள்ளது. 2011ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் இறுதியில் தேர்தலை மனதில் வைத்து அப்போதைய துணை முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் இதற்கு அடிக்கல் நாட்டினார். இப்படித்தான் திமுகவினர் திட்டங்களை செயல்படுத்துவதற்கு எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் வெறும் அடிக்கல் நாட்டுவதிலேயே காலத்தை போக்கினர். ஆனால் தற்போது இந்த வேலூர் கூட்டு குடிநீர் திட்டத்தை தாங்கள்தான் கொண்டு வந்ததாக திமுகவினர் பொய் பிரச்சாரம் செய்து வருகின்றனர். வாக்காளர் பெருமக்களே, காங்கிரஸ் திமுக கூட்டணி என்றாலே ஊழல் கூட்டணி என்பதுதான் பொருள். நிலக்கரி ஊழல், 2G spectrum ஊழல், ஆதர்ஷ் வீட்டு வசதி ஊழல் என பல்வேறு ஊழல்களை செய்து மக்களால் தண்டிக்கப்பட்ட கூட்டணி தான் காங்கிரஸ் திமுக கூட்டணி.
காமன்வெல்த் விளையாட்டிலே கூட விளையாடியவர்கள் என்றால் அந்த கூட்டணி எப்படிப்பட்ட ஊழல் கூட்டணி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். திமுக அங்கம் வகித்த காங்கிரஸ் கூட்டணி பதவியில் இருந்தபோது இத்தாலியைச் சேர்ந்த ஒரு நிறுவனத்திடமிருந்து ஹெலிகாப்டர்கள் வாங்கியதில் ஊழல் நடைபெற்றது பற்றி தற்போது விசாரணை நடைபெற்று வருகிறது. இப்படித்தான் எங்கும் ஊழல், எதிலும் ஊழல் என ஊழல் ஆட்சியையே திமுகவும் காங்கிரசும் சேர்ந்து மத்தியிலும் மாநிலத்திலும் நடத்தி வந்தனர். முந்தைய திமுக ஆட்சியில் கிரானைட் கொள்ளை, மணல் கொள்ளை, தாது மணல் கொள்ளை, தொழில் துவங்க அனுமதிப்பதில் ஊழல், மின் கொள்முதலில் ஊழல், நிலக்கரி இறக்குமதியில் ஊழல், வேலை வாய்ப்பு வழங்குவதில் ஊழல், பணிமாற்றத்தில் ஊழல் என எங்கும் எதிலும் ஊழல்தான். 1,76,000 கோடி ரூபாய் இழப்பு ஏற்படுத்திய 2G spectrum என்ற இமாலய ஊழலை நிகழ்த்தியது திமுகவை சேர்ந்த மத்திய அமைச்சர்தான். ஏர்செல் மேக்சிஸ் ஊழல், BSNL தொலைபேசி இணைப்புகளை தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு பயன்படுத்தியதில் ஊழல் என எல்லாவற்றிலும் ஊழல் புரிந்தவர்கள்தான் திமுகவினர். ஊழலையே தொழிலாக கொண்டுள்ள திமுக காங்கிரஸ் கூட்டணி வாக்கு சேகரிக்க உங்களை தேடி வரும்போது அவர்களது ஊழல்களை எடுத்துச் சொல்லி ஓட ஓட விரட்டி அடியுங்கள். செய்வீர்களா? நீங்கள் செய்வீர்களா? எனது தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைத்தவுடன் மதுவிலக்கு படிப்படியாக அமல்படுத்தப்பட்டு பூரண மதுவிலக்கு என்ற நிலை எய்தப்படும். முதலில் சில்லறை மதுபான கடைகள் திறந்திருக்கும் நேரம் குறைக்கப்படும், கடைகளின் எண்ணிக்கை குறைக்கப்படும். பின்னர் சில்லறை மதுபான கடைகளுடன் இணைந்த பார்கள் மூடப்படும். குடிப்பழக்கத்திற்கு உள்ளாகி உள்ளோரை மீட்பதற்கான மீட்பு நிலையங்கள் ஏற்படுத்தப்படும். இவை அனைத்தும் செயல்படுத்தப்பட்டு படிப்படியாக பூரண மதுவிலக்கு என்னும் லட்சியத்தை நாம் அடைவோம். தேர்தல் அறிக்கையில் இல்லாத சில புதிய அறிவிப்புகளை இப்போது செய்ய விரும்புகிறேன்.
வாக்காளர் பெருமக்களே, இந்து சமய அறநிலையத்துறையின் நேரடி ஆளுகையின் கீழ் கொண்டு வரப்படாத திருக்கோயில்களில் 20 ஆண்டுகளாக பணிபுரிந்து 60 வயதினை நிறைவு செய்து ஓய்வு பெற்ற கிராம கோயில் பூசாரிகளுக்கு 750 ரூபாய் என வழங்கப்பட்டு வந்த மாத ஓய்வூதியத்தை 1000 ரூபாயாக உயர்த்தி வழங்கியது எனது தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு. இந்த ஓய்வூதியம் காலத்திற்கேற்ப உயர்த்தப்படும். கிராம கோயில் பூசாரிகளுக்கு ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை பரிசீலிக்கப்பட்டு ஊதியம் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். கிராமப்புறங்களில் உள்ள ஏழ்மையை நீக்குவதற்காக புது வாழ்வு என்னும் ஒரு புதுமையான திட்டம் உலக வங்கி கடன் உதவியுடன் எனது முந்தைய ஆட்சி காலத்தில் 2005ஆம் ஆண்டு முதல் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் இன்னும் ஒரு சில மாதங்களில் நிறைவடையும். எனவே 900 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் இரண்டாம் புதுவாழ்வு திட்டம் உலக வங்கியின் உதவியுடன் செயல்படுத்திட நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இன்னும் ஒரு சில மாதங்களில் இதற்கான அனுமதியை உலக வங்கி வழங்கிவிடும். தற்போது புது வாழ்வு திட்டத்தில் பணிபுரியும் பணியாளர்கள் இரண்டாவது திட்டத்திலும் தொடர்ந்து பணியில் ஈடுபடுத்தப்படுவர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையை பற்றி பல்வேறு கட்சிகளும் தொடர்ந்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். தற்போது நாங்கள் வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கையில் ஏழை எளிய மக்களுக்கு விலையில்லாமல் சிலவற்றை வழங்குவோம் என்ற உறுதியை அளித்திருக்கிறோம் என்று பிற கட்சிகள் சொல்வதை நான் மறுக்கவில்லை. அது உண்மைதான். ஏனெனில் எனது தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு எப்போதும் இருப்பது ஏழைகளின் பக்கம்தான். எனவே ஏழை எளியோருக்கான திட்டங்களாக, அவர்களை வாழ்வில் கை தூக்கிவிடும் திட்டங்களாக, அவர்களும் தங்கள் சொந்த கால்களிலே நின்று வருவாயீட்டும் திட்டங்களாக எங்கள் தேர்தல் வாக்குறுதிகள் அமைந்துள்ளன. இதற்கு முக்கிய காரணம் எனக்கென்று குடும்பம் இல்லை, எனக்கு எந்தவித சுயநலமும் இல்லை. இலவச வண்ண தொலைக்காட்சி பெட்டியை கொடுத்து பல ஆயிரம் கோடி ரூபாய் கேபிள் டிவி கட்டணமாக அபகரிக்க வேண்டும் என்ற எண்ணம் எனக்கு இல்லை.
எனவேதான் எங்களது தேர்தல் அறிக்கையில் மக்களது எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் வாக்குறுதிகளை அளித்துள்ளோம். திமுக தலைவர் திரு கருணாநிதி, திமுகவினர், பாமக, மக்கள் நல கூட்டணியில் உள்ள கட்சிகள் என பலரும் என் மீது தனிப்பட்ட முறையில் குற்றச்சாட்டுகளை இதுநாள் வரை சொல்லி வந்தனர். எனது தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசின் மீதும் குறைகள் சொல்வதோடு மட்டுமல்லாமல் குற்றச்சாட்டுகளை சுமத்தி வந்தனர். தற்போது அதையெல்லாம் நிறுத்திவிட்டு எங்களது தேர்தல் அறிக்கையை பற்றி மட்டுமே பேசி வருகின்றனர். இதில் உள்ள வாக்குறுதிகள் நிறைவேற்ற இயலாதவை என இவர்கள் எல்லோரும் தெரிவித்து வருகின்றனர். ஜெயலலிதா மக்களை ஏமாற்ற பார்க்கிறார். இந்த அம்மையார் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவே முடியாது. அந்த அம்மாவை நம்பி ஏமாந்து போகாதீர்கள் என்று திரும்ப திரும்ப கூக்குரல் இடுகின்றனர். வாக்காளர் பெருமக்களே, எந்த ஒரு வாக்குறுதியை கொடுப்பதற்கு முன்னாலும் அதை பற்றி 100 தடவை அல்ல 1000 தடவை யோசித்து வாக்குறுதி தருபவள்தான் இந்த ஜெயலலிதா. என்னால் நிறைவேற்ற முடியும் என்றால்தான் நான் எந்த வாக்குறுதியையும் அளிப்பேன். இது தமிழக மக்களுக்கும் நன்றாக தெரியும். எங்களது தேர்தல் அறிக்கையில் தெரிவித்துள்ள வாக்குறுதிகள் அனைத்தையும் நான் நிறைவேற்றுவேன் என்ற உறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு அளிக்கிறேன். மக்கள் நலனுக்காகவே தயாரிக்கப்பட்டுள்ள இந்த தேர்தல் அறிக்கையை எதிர்ப்பவர்கள் உண்மையிலேயே மக்கள் மீது அக்கறை இல்லாதவர்கள்தான். இப்போது இந்த தேர்தலை ஒட்டி 2016 நான் வெளியிட்டுள்ள தேர்தல் அறிக்கையில் ஏராளமான அறிவிப்புகள் இருந்தாலும் வாக்குறுதிகள் இருந்தாலும் இவ்வளவுதான் என்று கருதி விடாதீர்கள். ஒரு தாய்க்குத்தான் தன் பிள்ளைகளுக்கு என்னென்ன செய்ய வேண்டும், எப்போது செய்ய வேண்டும், அதை எப்படி செய்ய வேண்டும் என்பது தெரியும். எனவே இவ்வளவுதான் என்று கருதி விடாதீர்கள். நீங்களே எதிர்பார்க்க முடியாத, நீங்களே கற்பனை செய்து பார்க்க முடியாத இன்னும் சிறந்த திட்டங்களை, இன்னும் உன்னதமான திட்டங்களை நான் கொண்டு வந்து உங்களுக்காக செயல்படுத்துவேன் என்ற உறுதியை இந்த நேரத்தில் உங்களுக்கு அளிக்கிறேன். உண்மை எப்படி நம்பிக்கையை கொடுக்கிறதோ, உழைப்பு எப்படி வசதியை கொடுக்கிறதோ, திறமை எப்படி வெற்றியை கொடுக்கிறதோ, அதுபோல எனது ஆட்சி உங்களுக்கு வசந்தத்தை கொடுத்திருக்கிறது.
இந்த வசந்தம் தொடர்ந்திட, ஏழைகள் தொடர்ந்து ஏற்றம் பெற்றிட, தமிழகம் அமைதி பூங்காவாய் தொடர்ந்திட, மின்வெட்டே இல்லை என்ற நிலை நிலைத்திட, பொருளாதாரம் அபரிமிதமான வளர்ச்சி அடைந்திட, தொழில்கள் தொடர்ந்து வளர்ச்சி அடைந்திட, தொழிலாளர் நலன் பெருகிட, விவசாயம் விருத்தி அடைந்திட, சேவைத்துறை மேலும் செழித்திட, தமிழகம் தொடர்ந்து முன்னேற்ற பாதையில் சென்றிட, தமிழகத்தின் உரிமைகள் தொடர்ந்து நிலைநாட்டப்பட, தற்போதுள்ள நலத்திட்டங்கள் நீடித்திட, அமைதி, வளம், வளர்ச்சி என்ற பாதையில் தமிழகம் தொடர்ந்து பீடு நடை போட வருகின்ற 16/5/2016 அன்று நடைபெற உள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர்களுக்கும் தோழமை கட்சி வேட்பாளர்களுக்கும் இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து அவர்கள் அனைவரையும் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் மகத்தான வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொண்டு, அண்ணா நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நாமம் வாழ்க என்று கூறி விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.